Hi friends, Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலுடைய அம்மா இருந்துட்டு சரவணன் கிட்ட, என்ன தம்பி என்னுடைய பொண்ணை நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டு இருக்கீங்களா, என்ன உங்ககிட்ட ஒரு இருபதாயிரம் பணம் கூட நீங்கள் வச்சுக்க மாட்டீங்களா கையில் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் ரொம்பவே கோவப்பட்டு தங்கமயில் கிட்ட போயிட்டு, இந்த விஷயத்தெல்லாம் கூட நீ உன்னுடைய அம்மா கிட்ட சொல்லுவியா, உன்னுடைய அம்மா என்ன பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயில் இருந்துட்டு, சாரி மாமா, நான் தான் மாமா ரூம் தெரியாம புக் பண்ணிட்டேன். இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, சரி தங்கமயிலு, இங்கே எங்கேயாச்சும் பக்கத்தில் சின்ன ஹோட்டல்லாம் இருக்கான்னு பாரு, நம்ம வேணும்னா அங்கே ரூம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு ஃபோனில் எங்கேயாச்சும் பக்கத்தில் ஹோட்டல் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு, மாமா இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் மாமா பக்கத்தில் ஹோட்டல் இருக்கு, ஆனால் ரூம் வாடகை மட்டும் ஏழாயிரம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, ஐயோ இப்போ நம்ம கையில் ஐயாயிரம் தான் இருக்கே, அதுக்கு இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் பத்தலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரே டென்ஷனோடு இருக்காங்க. இப்போ தங்கமயிலுடைய அப்பா ஃபோன் பண்ணி, என்ன மாப்பிள்ள என்னுடைய தங்கமயில பொண்ணை நான் எவ்வளோ செல்லமாக வளர்த்தேன்னு தெரியுமா, நீங்கள் என்னடான்னா சென்னைக்கு கூட்டின்னு போயிட்டு நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டு இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது மாப்பிள்ள, நான் வேணும்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்டில் அனுப்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, மாமா அப்படியெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேணாம் மாமா, என்கிட்டே பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ தங்கமயிலோடைய அம்மா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, எங்க மாப்பிள்ளை கிட்ட நீங்க இப்படி பேசுறீங்க, திடீர்னு மாப்பிள்ளை எனக்கு பணம் தேவைப்படுது கொஞ்சம் அனுப்புங்கன்னு சொன்னா நீங்க என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அப்பா இருந்துட்டு, ஏய் அவங்க ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாருமே ரோசக்கார பசங்கடி, இது மாதிரி கொடுக்குற பணம்னு சொன்னாவே அவங்க யாருமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் என்ன பண்றதுன்னு தெரியாம கதிருக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே செந்திலுக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, இந்த விஷயத்தை நம்ம அப்பா கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, அண்ணா இந்த விஷயத்தை நம்ம அப்பா கிட்ட சொல்லவே கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா அண்ணாவை தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்திலும் கதிரும் பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.